ஈமான்ல உறுதியா இருப்போம்டா ஏன் உறுதியா இருக்கணும்? எப்படி உறுதியா நிக்கிறது? ஈமான் வந்துட்டுண்டா ஒரு மனுஷன் உறுதியா தானே நிப்பான். உண்மையா சொல்ல போனால் இந்த தலைப்பு ஏன் எல்லா காலத்துக்கும் பொருந்தும்டா? ரசூலுல்லாஹ் ஒரு மனிதர் வருகிறார். யார சொல்லலாம், எனக்கு ஒரு உபதேசம் பண்ணுங்கன்னு கேட்கிறார். எப்படி உபதேசம் தெரியுமா? இதுக்கு பிறகு நான் யார்கிட்டையும் போய் கேட்க தேவையில்லை, அப்படி ஒரு உபதேசம் பண்ணுங்கன்னு கேட்கிறார். இப்ப என்னட்ட வந்து அப்படி ஒருத்தர் கேட்டாருண்டா நான் ஒரு நாலு நாள் டைம் கேட்பேன், சொல்லணும் சுருக்கமா, அதுல உபதேசத்தை. ஆனா நான் சுருக்கமா சொல்றதுல எங்களுக்கு இயலாது, அந்த டேலண்ட் எங்கள்கிட்ட இல்ல. சொல்ல போனா ஒன்றை சொல்றதுக்கு அரை ஆகும். பெருமானாருடைய டேலண்ட் தனி, அதான் உண்மையா டேலண்ட். ஒன்று ரெண்டு விஷயத்தை ரெண்டு வார்த்தையில புரிஞ்சு அவர்களுக்கு புரிய வைத்தால் அது அல்லாஹ்வுடைய தூதருக்கு அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட். என்ன சொல்லணுமா? ஒரு மிச்சம் சொல்லக்கூடாதான், கொஞ்சமா சொல்லணுமா, யார்கிட்டையும் கேட்க கூடாதான். அப்படி ஒரு உபதேசம் பண்ணுங்கண்டா. நீங்க என்ன நினைக்கிறீங்க? என்ன சொல்லியிருப்பாங்க? அந்த உபதேசம் திரும்ப இது இந்த உபதேசத்தை பெற்றா எவர்கிட்டையும் போய் கேட்க தேவையில்லையா? அப்படி ஒன்று சொல்றதா இருந்தா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றீங்க? சுப்ஹானல்லாஹ் சொன்னா சரி, அப்ப அல்ஹம்துலில்லாஹ் கேட்க வேண்டி வருமே, ஏதாவது ஒன்று வரும். பெருமான சிம்பிளா சொன்னாங்க, குல் ஆமந்து பில்லா. எப்பா ஆமந்து பில்லான்னு சொல்லுங்களேன், ஆமந்து பில்லா சும்மஸ்தகீம், அதுல உறுதியா நின்று இருப்போங்க. ஏதோ உபதேசம் முடிஞ்சு, பயான் பயான் முடிஞ்சு, குல் ஆமந்து பில்லா சும்மஸ்தகீம். இதுக்கு பேச போனால் வருடம் பேசினாலும் முடியாத தலைப்பு இதுதான். ஈமானில் உறுதியா நிற்போன்றீங்களே, இந்த குல் ஆமந்து பில்லா சும்மஸ்தகீம் என்பது ஒரு வாழ்க்கை அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள். அவருக்கு ரசூலுல்லாஹ் சொன்னது ஒரு வாழ்க்கையில் அவர் இறுதி மூச்சு வரைக்கும். இதுக்கு பிறகு இதை பத்தி யார்ட்டையும் கேட்க தேவையில்லை. ஏன் தெரியுமா? வாழ்க்கையில ஆமந்து பில்லா சொல்லிட்டோம்டா அப்பதான் பிரச்சனையே தொடங்க போகுது. இந்தா ஆமந்து பில்லான்னு சொல்லு நல்லா கேட்கிறான். ஹசிபன்னாஸ், மக்கள் நினைக்கிறாங்களா, ஐயோ திறக்கு கூடு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். ஈமான் கொண்டுட்டோம்னு சொன்ன உடனே ஐயோ உத்திரக்கு அவங்களை விட்டுருவோம், ஐயா கூடு ஆமன்னா நாங்க ஈமான் கொண்டோம்னு சொன்ன உடனே வஹும் லா யுஃப்தனூன் சோதிக்காம அல்லாஹ் என்ன சொல்றா? ஆமந்து பில்லா சொன்னா லைன்ல எல்லாரும் நில்லுங்க. ஆமந்து பில்லா சொன்னால் ஃபர்ஸ்ட் வாங்க. உண்மை ஆமந்து பில்லாவா பொய் ஆமந்து பில்லாவா? இது என்ன ஆமந்து பில்லா செக் பண்ணுவோம். ஆமந்து பில்லாவை செக் பண்ணுவான் அல்லாஹ். இந்த செக்கிங் எப்ப வரைக்கும் நடக்குமா? கடைசி மூச்சு வரைக்கும் நடக்குமா? லாஸ்ட் மூமெண்ட் பரண்டிட்டு முடிஞ்சு போச்சு. லாஸ்ட்ல நரகத்துக்கு போறால பத்தி எல்லாம் சொல்றான். வாழ்க்கையில எல்லாமே ஈமானோட நிப்பான். ஃபைனல் குஃப்ர் எல்லாத்தையும் கவ்வுற மாதிரி அவன் நரகமா போயிருவான். நாங்க அதுக்குரிய ஹதீஸ் உங்களுக்கு தெரியும். போர்க்களத்துல வந்தவர்கள், போர் வரைக்கும் வந்தவர்கள், அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் கொடுக்க வரைக்கும் வந்தவர் மௌத்தா போன விதத்துல உங்களுக்கு தெரியும். தற்கொலையில நரகவாசி நாங்க ரசூலுல்லாஹ்.
ஆனால் விபச்சாரம் வரைக்கும் வந்து விபச்சாரம் செய்ததற்கு பிறகு விபச்சாரத்தை செய்தவரை முன்னாடி வைத்து நான் தொழுவிக்கவில்லை, நீங்கள் ரசூலுல்லாஹ் அருமை அலைஹிஸ்ஸலாம் தொழுவித்து விட்டு சொன்னார்கள். அல்லாஹ் அவர்களை மன்னித்து விட்டான், அவர்கள் தௌபாவை ஏற்றுக்கொண்டு விட்டான். தஹலல் ஜன்னாத், சொர்க்கம் நுழைத்து விட்டான். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, மார்க்கத்தின் வெளிப்படையான தோற்றத்திலே எதையும் சொல்லுகிறார். ஃபைனல் மூமெண்ட் வரைக்கும் திரும்பி வத்தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ், காலச்சக்கரத்தை மனிதனுக்குள் உருண்டோட செய்கிறோம். இன்றைக்கு ஒரு பிரச்சனை, நாளைக்கு ஒரு பிரச்சனை, லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் ஒரு பிரச்சனை. வெரி ஃபைனல் மூமெண்ட் டிசிஷன் அல்லாஹ் மேக் பண்ணுவான். You are qualified to ஜன்னா. அல்லாஹ் பாதுகாக்க. அதனால லாஸ்ட் மூமெண்ட் வரைக்கும் யாரையும் எவரையும் தஹஜ்ஜத் தொழுதிருக்கலாம், எல்லாம் செஞ்சிருக்கலாம். அடிக்கடி ரசூலுல்லாஹ் சொன்ன உங்களுக்கு ஒரு ஹதீஸ் தெரியும். ரசூலுல்லாஹ் சஹாபாக்கள் பயந்து போன ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, திஹாமா திஹாமா மலை துற அளவுக்கு நன்மையோட ஒரு அபா மன்சூர் அல்லாஹ் துகள் துகளாக்கும். அல்லாஹ் அப்படி பண்ணவே மாட்டான். யாரும் தூசியாக்கிறோம். ஒரு இபாதத்தை தூசியாக்கி காத்துல பறக்க விட்டா யார சொல்ல உங்க தன்மை என்ன, உங்க பண்பு என்ன, ஏன் உங்க நரகவாசி? ஜிபால் திஹாமா மலை அளவுக்கு ஹசனாத்துகளோட இவ்வளவு நன்மை, அவ்வளவு நன்மை. என்னெல்லாம் தொழுதாங்களா அவங்க? கடமையான தொழுகை மட்டும் இல்ல. அவர் சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இஹ்வானுக்கு உங்க சகோதரர்கள் பா, உங்களை மாதிரி ஆட்கள், உங்க ஜில்து, உங்க தோல் உள்ள அதே தோல் பக்கத்தில் உள்ள ஆட்கள் தான் அவங்க. யஹுசூன பில்லைலி கமா தஹுதூன், நீங்க இரவை எப்படி எடுத்துக்கொள்வீங்களோ அப்படி எடுப்பாங்கடா. சஹாபாக்கள் அழுது தொழுகிற மாதிரி தொழுவார்கள். இபாதத்துல எந்த குறையும் இல்லை. வைஸா ஹலவ், அவங்க தனிமையானா அல்லாஹ்வுடைய வரம்புகளை சிம்பிளா மீறுவார்கள். அவர்கள் நரகவாசி என்று சொல்லுவாங்க. தஹஜ்ஜுத் தொழுகக்கூடியவர்கள். அல்லாஹ் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னை உங்களை பாதுகாக்கணும். ரொம்ப டேஞ்சரான ஒரு சிச்சுவேஷன். துனியாவுடைய வாழ்க்கையில பாதுகாப்பு அதிகம் தேவைப்படக்கூடிய நேரத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க? ஈமான் ஆமன்து பில்லான்னு சொன்னா சோதனை வரும். துனியாவை பொறுத்த நம்ம எதுக்கு இங்க வந்திருக்கிறோம்? சில பேர் ராங் அட்ரஸ் நினைக்கிறாங்க. துனியா ஆண்டா இங்க எங்க வந்தோம், வாழ வந்தோம் நினைக்கிறாங்க. வல நபலுவன்னக்கும் பிஷைஇ மினல் ஹௌஃப், உங்களை சோதிக்கிறதுக்கு, சோதிச்சு பார்க்க வந்திருக்கிறீங்க நீங்க. உங்க சோதனை செய்வோம். சோதனை எல்லாம் படிச்சு போட்டு கையில பேப்பரை கொடுத்துட்டு சொல்லுங்க கொஸ்டின் ஆன்சர். இன்றைக்கு காலையில இருந்து இப்ப வரைக்கும் சில கொஸ்டின்ஸ் வந்திருக்கு எங்களுக்கு. நாங்க ஆன்சர் பண்ணிருப்போம். மறுமையில எல்லாம் கேட்பான், எப்ப உங்க வீட்டுக்கு நான் வந்தேனே, யார நீ எங்க வீட்டுக்கு வந்தியா? ஆமா வந்தேனே. யாரெல்லாம் நீ வரவே இல்லையா? நீ எப்ப வந்த? நடுங்கி நடுங்கி ஒருத்தன் வந்தானே, அப்ப உனக்கு கொடுத்திருந்தா என்ன பார்த்திருப்பான்னு. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, கேள்வி ஒவ்வொரு நாளும் கொஸ்டின் பேப்பர்ல வராது. ரோட்ல போறவரோட சலாம் சொன்னீங்களா கேள்வி வரும். புள்ள தொழுந்துச்சா கேள்வி வரும். நீங்க எழுப்பினீங்களா கேள்வி வரும். தர்மம் கொடுத்தீங்களா கேள்வி வரும். அசான் சொல்லி ஊட்டலையா கேள்வி வரும். அல்லாஹ் இதுதான் கேள்வி. இந்த கேள்விக்கு ஆன்சர் பண்ணினா இதுதான் சோதனை. இந்த சோதனை ஒவ்வொரு மாதிரி வரும். நோய்வாய்ப்பட்டு அந்த சோதனை வரும், பொருளாதாரத்தை தந்து பொருளாதாரத்தை பறிச்சு சோதனை வரும், பிள்ளைகளை தந்து பிள்ளைகளை எடுத்து சோதனை வரும், ஒவ்வொரு விதத்துல வரும். சோதனைகள் ஓயாது. அலைகள் எப்படி ஓயாதோ சோதனைகள் ஓயாது. சோதனை என்ன தெரியுமா? ஈமாண்ட செக்கிங். ஆமந்து பில்லான்னு சொல்லிட்டோம்டா, ஆமந்து பில்லான்னு செக் பண்றது. எவ்வளவு ஸ்ட்ராங் ஆமந்து பில்லா. இப்ப நான் கேட்கிற ரசூலுல்லாஹ் சொன்ன உபதேசம் எப்படி புரியுதா? மௌத்து வரைக்கும் ஆமந்து பில்லா செக்கிங் வருமே. இல்ல இல்ல, இப்படி இவ்வளவு படிச்சு முடிஞ்சா செக்கிங் வராதா? மௌத்து வரைக்கும் செக்கிங் நடக்கும். ஆமந்து பில்லா சரியா? ஆமந்து பில்லா சரியா? சஹாபாக்களுக்கு ஃபைனல் மூமெண்ட் வரைக்கும் வந்துச்சு. உசுர குடுக்க காட்டி வந்துச்சு. ஆமந்து பில்லா சொல்லிட்டீங்களா அப்ப உயிரை கொடுங்கண்டாங்களா? ஆமந்து பில்லா சொல்லிட்டீங்களா சொத்து கொடுங்கண்டாங்களா? இதான் ஆமந்து பில்லா. அதனால குல் ஆமந்து பில்லா சும்மஸ்தகி, ஆமந்து பில்லான்னு சொல்லுங்க, ஸ்திகாமத்தை உறுதியா நில்லுங்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, உலகத்தில் ஆக கஷ்டமானது ஆமந்து பில்லா சொல்லி போட்டு உறுதியாக நிற்பது. அதனால புரிஞ்சுக்கோ. ஏனென்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஷத்து பலா, மக்களில் கடுமையான சோதனை யாருக்குண்டா? கடுமையா பிடிச்ச அல்லாஹ் பிடிச்ச ஆட்டுறது யாருண்டா? நபிமார்கள் என்றாங்க. ஏண்டா அவங்க ஈமான் கூட, ஈமான் கூடினா கொஸ்டின் ரொம்ப பவரா வரும். கிரேட் ஒன் பிள்ளைக்கு கிரேட் ஒன் கொஸ்டின் வரும், அட்வான்ஸ் லெவல் பிள்ளைக்கு அட்வான்ஸ் லெவல் கொஸ்டின் வரும், அட்வான்ஸ் லெவல் கொஸ்டின் கேம்பஸ் பொடியனுக்கு கேம்பஸ் கொஸ்டின் வரும். அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் சரியண்டா ஜன்னால ஒசர உயரமான இடம் கிடைக்கும். ஒன்னாம் ஆண்டு கொஸ்டின் தான் வருதுண்டா அந்த லெவல்ல தான் ஜன்னாக்கு கிடைக்கும். அவர் அவர் ஈமானுக்கு கேட்ப கிடைக்கும். உலகத்தில் ஆக பெரிய கொஸ்டின் யாரை கிடைச்சிச்சு? ரசூலுல்லாஹ்வுக்கு இப்ராஹிம் நபி. ஏன் அவ்வளவு பேரை உட்கார வச்சுட்டு அல்லாவே உனக்கு இந்த அவ்வளவு பேர்ல யாரு ரொம்ப பிடிக்கும்னு கேட்டா ரெண்டு பேர் தான். மத்த நபிமார்லாம் நம்ம கீழாக்கி பேசல. நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ருசுல், எந்த நபியை நம்ம பிரிச்சு வேற்றுமையாக்கி பேசல. அல்லாஹ் ரெண்டு பேரும் நண்பனா எடுக்கிறான். ரப்புல் ஆலமீன் யாரு? இப்ப நான் இங்க ஸ்கூல்ல எல்லாம் இருக்கிறேன், என்ன நான் ஒரு ஆள், இந்த பள்ளியோட உள்ள ஆட்களோட எடுத்துக்கொண்டா நான் ரொம்ப சின்னதா போயிரும். கொழும்புல உள்ள சனத்தொகையோட என் சைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா இவ்வளவு சைஸ். கொழும்புல உள்ள அவ்வளவு மக்களோட இலங்கை ரெண்டு கோடி பத்து லட்சம் மக்கள் இருக்கிறாங்க, அதை விட இப்ப தாண்டி போகுது. இவ்வளவு சனத்தொகையில நான் யாருண்டா தூசிக்கு கணக்கெல்லாம் இருக்கும். ஆனா இலங்கை என்றா உலகத்துல ஒரு சின்ன குட்டி நாடா, ரெண்டு கோடி பத்து லட்சம் இருக்கிறோம் நாங்க, ரொம்ப சின்ன நாடா. ஒட்டுமொத்த உலகத்தில் எடுத்துக்கொண்டா நான் ஒரு ஆளை கண்டுகொள்ளவே இயலாது, இல்லவே இல்லைன்னு சொல்லணும். அந்த சராசரத்தோட என்ன பார்த்தா எப்படி இருக்கும், உலகத்தை பார்த்தா எப்படி இருக்கும்?
இவ்வளோத்தையும் படைச்ச ரப்புல் ஆலமீன் அவனுக்கு இந்த மனுஷன் என்ன சைஸா இருக்கு? இங்க ஒரு எறும்பு போலன்னு வைங்க, எவ்வளவு சின்ன சைஸா இருக்கு எறும்பு. நாங்க பாப்போம், எங்க கண்ணுக்கு எறும்பு இந்த சைஸ்ல இருக்குது. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீனுக்கு நாங்க யாரு? அவன் என்னெல்லாம் பண்றான் சுப்ஹானல்லாஹ். ஒரு சூரியன், சந்திரன், ஆகாயம், வானம், இதெல்லாத்தையும் பாருங்க. ரப்பு எப்படி படைச்சு துல்லியமா படைச்சு வச்சிருக்கான். அவ்வளவு அப்படி மேனேஜ் பண்றான். அந்த ரப்புல் ஆலமீன் அவ்வளவு கோடான கோடி மக்கள்ல ரெண்டு பேரும் பக்கத்துல இருக்கிறான். அப்ப சின்னதுலயும் ரப்பு எடுக்கிற யாரு? இப்ராஹிம் வாங்கன்றான். வத்தஹதல்லாஹ் இப்ராஹிம் ஹலீலா, எனக்கு ரொம்ப இப்ராஹிம பிடிக்கும்ன்றாங்க, என் நண்பன். சுப்ஹானல்லாஹ். ஒரு பொஸ் ஒர்க்கரை பார்த்து அவன் என்ன பொஸ் பொஸ் அப்படின்னுவாரு. இவருக்கு மனசு வாயால வந்தாலும் ஃப்ரெண்டுன்னு சொல்ல மாட்டார். ஆ சரி சரி, வாயால ஃப்ரெண்டுன்னு சொல்றதுக்கு பொஸ்ஸுக்கே வராது. அந்த காலத்துல அடிமை எஜமானன் இருக்கிறாங்க. அடிமை எஜமான்டா ஒரு அடிமையை விலைக்கு வாங்கிடுவார். ஒரு ஆள் விலைக்கு வாங்கினா வாஷிங் மெஷின் மாதிரிதான் புடிச்சு அதை எப்ப போட்டாலும் உடுப்பு கழுவுமா, அதை மாதிரி தின்ன கொடுக்க மாட்டான், அதெல்லாம் நிறைய பண்ணுவான். அந்த அடிமை எஜமான் என்ன செய்வான்? சும்மா இரு, சொல்றதை கேளு. பிலால் ரலியல்லாஹு புடிச்சு மண்ணுல போடுற நேரம் எவனும் கேட்கல. என்ன கேட்ட என்ன ஆயிரும்? என்னப்பா நான் வாங்கிக்கிறேன், நான் எதுவும் செய்வேன், நீ உன மட்டும் வாங்கிட்டு போய் அவர் அடி. அடிமையை வந்து அபசிகளை விற்பாங்க, கருப்பு விலை பேசி விற்பாங்க. அடிமை எஜமானன், இதான் ரப்பு அப்துன்றது. அல்லாஹ் தனக்கு ரப்புன்றான், நான் எஜமானன், நீங்க அடிமை, எனக்கு வேணும்னு உங்க எல்லாத்தையும் அள வைக்கலாம். அழுதுட்டே இருங்கடா, இங்க உங்களை சிரிக்க வச்சேன் பாருங்க, உங்களை இன்னைக்கு பகல்ல சாப்பாடு தந்தோம் பாருங்க. இது எல்லாத்துக்கும் நன்றி செலுத்துற விதமான சோதனை அமையும். சோதனை எப்படி அமையும் தெரியுமா? அது எஜமானனை வச்சு இப்ராஹிம் நபிக்கு எல்லாம் என்ன பண்ணிட்டான்? நல்லா புரிஞ்சுட்டார். அல்லாஹ் எஜமானனை புரிஞ்சுட்டாரு. அடிமை அல்லாஹ் எப்படி நடத்தலாம், எப்படி நடத்தலாம், என்ன மாதிரி மிரட்டி எடுக்கலாம், யாராவது கேட்கலாமா? அவன் சொல்றான், நான் கோபக்காரன் இல்லப்பா, நீ ஒரு நாளைக்கு பதினேழு வாட்டி கடமையா சொன்னியே ரஹ்மான் ரஹீம், நான் இறக்கண்டா, நான் இறக்கம், என் அன்பு. அந்த அன்பை எப்படி அல்லாஹ் காட்டணும்? இப்ராஹிம் நபி தான் உலகத்தில் அவ்வளவு இறக்கமா, முகமது நபி தான் அடுத்தனா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இப்ராஹிம் நபி அல்லாஹ் எடுத்துட்டான், அடுத்தது நான் காத்தமுல் அன்பியா, அல்லாஹ்ட ஹலீலா வேற யாருமே இல்லை. பெஸ்ட் ஃப்ரெண்டா மனுஷன்ல ரெண்டே ரெண்டு பேர், கோடி கணக்கில். இதுக்கு பிறகு எவனுக்கும் வரையில, அந்த டோர் க்ளோஸ். அல்லாஹ்க்கு நெருங்கலாம், ஃப்ரெண்ட் ஆகல. ஃப்ரெண்டு நிலைமையை சொல்ல போறப்படம். ஃப்ரெண்ட் ஆகினா இதுக்கு மேல லெவல் இல்ல. ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுக்கு மேல இருக்குதா? அந்த ஃப்ரெண்ட் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் நபிக்கு என்னெல்லாம் கொடுத்தான்? என்ன கொடுத்தான்? பாப்பா விரட்டுறாரு, இதாகுது, ஒவ்வொரு பிரச்சனை நடக்குது. இப்ராஹிம் நபியை குழந்தைய கொண்டு போய் அறுக்க வைக்கிற அளவுக்கு கொண்டு போய் புள்ளைய அறுக்கிற மாதிரி கொண்டு போற அளவுக்கு எவ்வளவு பெரிய புள்ளைய கிடைச்சு புள்ளைய விட்டுட்டு போங்கண்டா, புள்ளைய கொண்டு போய் அறுங்கண்டா. இந்த மாதிரி சோதனைகள் எல்லாம் எதுக்கு கொடுக்குறான்டா?
அந்த சோதனைகள்ல வெற்றி கண்டால் உறுதியா நிக்கணும். அல்லாஹ் ஒன்று சொல்ல போல ஏழாண்டீங்கன்னா அங்க ஈமான் இல்லைன்னு அர்த்தம். ஈமான பரிசோதித்து பார்ப்பதற்கு அல்லாஹ் வாழ்க்கை ஒரு மூமின்ற வாழ்க்கையை அவன் யோசிச்சு பார்த்தான்னா அவன் விரும்புறதெல்லாம் பறி போயிருக்கு. அவன் கண்ணால ஓடுற நேரம் எல்லாம் ரப்படுவான். உலகமே வந்து திட்டும், ஏன்டா இப்படி? அல்லாஹ் அல்லாஹ் பெருமானத்தினுடைய ஆறு பிள்ளைகளை கையால அடக்கினான். ஒரு வாப்பா நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க ஆறு பிள்ளைகள் அவ்வப்போது கபூர்ல அடக்கினா உங்க மனசு எப்படி இருக்கு, நீங்க வாழ்றீங்க. ரசூலோட ஆறு பிள்ளைகளையும் அல்லாஹ் எடுத்தாங்க. ரசூல் ஆயிஷா நாயகி ஒரு நாள் பேசுறாங்க. ஆயிஷா நாயகி கேட்கறாங்க, யார சொல்லலாம் உங்களுக்கு ரொம்ப கவலையான நாள் எது யார சொல்லுவாங்க? அவங்க நினைச்சாங்க வேற ஒன்று, ரசூலுல்லாஹ் வேற ஒன்று சொன்னாங்க. கவலையான நாள் என்ன உங்களுக்கு? ஆமுல் ஹுசுன், கவலையான ஆண்டு இருந்துச்சு. பெருமானார் எக்கச்சக்கமா இருந்துச்சு. ஏண்டா ஒரு ஹார்ட் அட்டாக் வர மாதிரி, மூணு அட்டாக் வர மாதிரி அபூ தாலிப் இறந்து போனாரு, ஹதீஜா அம்மா வீட்டுல மௌத்து, தாயிஃப்ல இது. ரசூலுல்லாஹ் எதை தேர்ந்தெடுத்தாங்க தெரியுமா? மக்கா விட்டுட்டு மதிய தாயிஃபுக்கு போறாங்க, நூறு கிலோமீட்டர் போய் அந்த மக்கள்கிட்ட போய் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ற நேரம் சும்மாவே அடியதெல்லாம் பட்டுட்டாங்க. கண்ணியமா வாழ்ந்தவர், அவ்வளவு கண்ணியமா சல்லி உள்ளவர், ஆறு புள்ள அமர்கலமா இருந்தார், வாகனம் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. இஸ்லாத்துக்கு அப்புறம் அவர் நிலைமை என்னன்னா, அங்க போன பிறகு பைத்தியமா இருந்த அந்த காலத்துல பிள்ளைகள் பைத்தியம்னு நினைச்சா மேல ஏறும், விளையாடும், கல்லால் அடிக்கும். இது அந்த காலத்து தன்மை. அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு இவரை பைத்தியமா காட்டி தாயிஃப் மக்கள் கல் எடுத்து அடிக்க விட்டுட்டாங்க. பெருமாள் சொல்லுங்க, நான் ஓடுறேன், என்ன அடிச்சாங்க. அந்த அடி ரத்தம் தெறிக்கிற அடி. ரசூலுல்லாஹ் ஒரு தோட்டத்துல போய் விழுந்துட்டாங்க. இந்த கதையை கேட்காதீங்க, பேசுற எனக்கு கேட்கிற உங்களுக்கு நடந்த அப்படின்னு யோசிச்சு பாருங்க. தஅவால அல்லாஹ் பூமாலை தர மாட்டான், தஅவாவுல அதான் நடக்கு. ரப்பு தேர்ந்தெடுக்கிற விதம். அடிச்ச ரத்தம் போகுது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எனக்கு மயக்கம் வந்து அந்த ரத்தம் ஓடுது. கிளப்புக்கு போக சொன்னாங்களா, விபச்சாரம் செய்ய சொன்னாங்களா? ரசூலுல்லாஹ் யாருன்னு காட்ட அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை அனுப்புறான். ரசூலுல்லாஹ் யாருன்னு எங்களுக்கு காட்டு. அவர் வந்து கேட்கிறார், யார சொல்லலாம், ரெண்டு மலைக்கு நடுவுல உள்ள தாய்வு சப்பையாக்கி முடிச்சிருவோமா? அல்லாஹ் கேட்கிறான், கதையை முடிச்சிருவோமா? வேதனையோட ரசூலுல்லாஹ் அடி வாங்கி ஒரு தப்புமே பண்ணாம உங்களுக்கு ஒரு ஆள் பிசினஸ்ல செக்க தந்துட்டு பவுன்ஸ் பண்ணிட்டாரு. பத்து வருஷத்துக்கு போல ரோட்ல தெரிஞ்சா நீங்க பலமா இருந்தா என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. என்ன நடக்கும்? நாங்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அவ்வளவு வேதனையோட ரத்தம் கசியுது. எல்லா மக்காலெல்லாம் ஏச்சிப்பா வர்றவெல்லாம் ஏசுறாண்டு, இங்க வந்தா இங்க அடி. கேட்க உடனே சொன்னாங்க, வேணாம் ஜிப்ரீல், அவங்க சந்ததியாவது ஏற்றுக்கொள்ளுவாங்கன்னு நினைக்கிறேன், விட்டுருங்கன்றாங்க. சுபஹானல்லாஹ். அந்த கல்வை கொஞ்சம் பாருங்க, இது சோதனை அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே. பெருமானார் யாரென்று அல்லாஹ் எடுத்து காட்டிய விதம். அல்லாஹ் ஏன் நபிக்கு அடிக்க வச்ச? அல்லாஹ்வுக்கு கோபமா? கல்லால அடிங்க, நபிக்கு ரத்தம் போகணும், அல்லாஹ்க்கு வேணுமா? ரப்பு காட்டுகிறான், என்னுடைய நேசர்கள் என்னை நேசித்தால் அடித்தாலும் உதைத்தாலும் மிதித்தாலும் அவர்களுக்கு தீன் முக்கியம், தன் ரப்பு முக்கியம். ஆமந்து பில்லா என்றால் அவருடைய ஆன்சர் ஆமந்து பில்லா. எந்த கட்டத்துல இன்றைக்கு ஆமந்து பில்லா இல்ல, இன்றைக்கு போலீஸ் வந்துட்டாங்க, நாளைக்கு ஆமந்து பில்லா பார்ப்போம். இன்றைக்கு சிஐடி வந்துட்டாங்க, நாளை மறுநாள் ஆமந்து பில்லா பார்ப்போம். பள்ளியும் வானா அதுவும் வானா. அல்லாஹ் என்னை உங்களை பாதுகாக்க. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது கேள்வி. குல் ஆமந்து பில்லா சும்மஸ்தகீம். ஜன்னா வேணுமெண்டா ஜன்னாட வாயில் அவ்வளவு சீப் இல்ல சகோதரர்களே. உங்க வீட்டு கதவுக்கு என்ன எவ்வளவு கொடுக்குறீங்க? உங்களுக்கு வீடு கதவு, உங்க வீடை கட்டணும்னா எவ்வளவு செலவு? அதுக்கு உங்க பாதை சாதாரணமா நான் பார்த்திருக்கிறேன். பாப்பமார்கள் பிள்ளைகளுக்கு கூட கொடுக்குற நேரத்துல என்ன செய்வாங்க? கெட்டி அவர் வாழ்க்கையில பாதி காலத்தை செலவழிச்சுதான் வீடு கட்டுவார். ஒரு வீடு கட்டுறதுண்டா சில பேருக்கு ரெண்டு வருஷம், சில பேருக்கு அஞ்சு வருஷம், சில பேர் இருபத்தஞ்சு வருஷம் சம்பாத்தியம். கெட்டி கீய கையில கொடுத்தா மகன் என்ன திரும்ப சொல்லுவாரு? அவுட் ஆஃப் ஃபேஷன் பாபா. பாப்பா மௌத்தான கட்டம் தானே, அவுட் ஆஃப் ஃபேஷன், மாடர்னா மாத்தணும். ஒரு சிலர் வாழ்ந்துட்டு போயிருவாங்க. ஆனா எடுத்தாலே மாடர்ன் வாஷ்ரூம் உடைங்க, இந்த செவர் புத்து பண்ணாமே உடைச்சு தரமாட்டமாக்கும். அவங்க பாதி நாளே முடிச்சு, பாதி ஐம்பது வருஷம் வாழ்ந்த இருபத்தஞ்சு வருஷத்தை ஒரே நாள் உடைச்சு அதுக்கு உடைக்கிறதுக்கு வேற சல்லி. இதுதான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களின் வாழ்க்கையில ஒரு மனுஷன் தன் வாழ்க்கையில அவர் அவ்வளவு கஷ்டப்பட்டு கட்டினதை ஒரே நிமிடத்துல உடைச்சு போட்டு புதுசா ஒன்றை கட்டுவார். புதுசா கட்டிட்டு அவர் மாடர்ன் லைஃப் பண்ணுவார். இப்படிதான். அதான் அது தப்பு இல்ல, தப்பா நான் சொல்லல. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது அன்பளிப்பாக ஒருவர் கொடுத்து அவர் லைஃப்ல அர்ப்பணிச்சு அதுக்கு அடுத்த கட்டம் தான் நடக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த மூடு ஒரு மனுஷனுக்கு இருபத்தஞ்சு வருஷம் என்றா அதுக்கு அவன் வர்த், அவன் லைஃப்ல ஃபர்ஸ்ட் ஒரு இடம் வேணும்னு நினைப்பான். ஒரு இடம் வேணும், அதுக்கு பிறகு மத்த வாகனம் வேணும், இப்படி இப்படி நினைப்பாங்க. ஃபர்ஸ்டுக்கு சாப்பாடு வேணும். இதுதான் அவன் லைஃப்ல உள்ள பெருமதி. இந்த வீட்டுக்கு இவ்வளவு பெருமதி என்றா ஜன்னாட கதவு கிட்ட போறதுக்கு எவ்வளவு செலவழிக்கணும். சில வீடுகள் ஜனாதிபதி மாளிகையிட கதவை தொட்டுறதுக்கு எங்களுக்கு வர வரம் இருக்கணும்ன்றாங்களா சில பேர். அதை பார்க்க கிடைக்கிறதே பெருசா. ஏனென்றா அமெரிக்காவுடைய ஒயிட் பேலஸ பார்க்க வேணுமெண்டா எப்படி போய் முனிசிபல் கவுன்சில் பார்த்துட்டு வாங்க, அது ஷேப்ல அடிச்சு வச்சுக்கிறான். அங்க கிளம்பு முனிசிபல் கவுன்சில்ல இதான் அமெரிக்கன் பிரசிடென்ட் உள்ள இடம் ஒயிட் பேலஸ், அதாவது அதுல காப்பி. இந்த மாதிரி இந்த மாதிரி உண்ட பாக்கு கிடைச்சா, டயானா உள்ள இருந்த பக்கிங்ஹாம் பேலஸ்ல போய் ஒரு நைட் தங்க கிடைச்சா, இப்படி எல்லாம் ஆசைப்படுறவங்க இருக்கிறாங்க. சாதாரணமா வேர்ல்டுல ஒவ்வொரு ரேட்ல இருக்குது. தௌசண்ட் ருபீஸுக்கு நைட் தங்கிட்டு வரலாம். ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு ஒரு பள்ளியில போனா ரூம் தருவாங்க, தங்கிட்டு வரலாம். ஃபைவ் தௌசண்ட்க்கு தங்கலாம், ஹண்ட்ரட் ஒரு லட்சத்துக்கு தங்கலாம். பல கோடி கொடுத்தும் தங்கேறாத இடம் இருக்குது. அது புக்கிங் பண்றதுக்கே வேற. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் ஒரு நைட் தரல, ஒரு நைட் தரல. உங்களை ஒரு இடத்துல கூப்பிட்டுட்டு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ஒரு விருந்து தர்றான்டா, அன்றைக்கு ட்ரெஸ் பண்ணி ரெடி ஆகி அன்றைக்குள்ள இதுக்கு போகிறேன். முந்தநாத்து சந்திச்சவர் தான் இன்றைக்கு எல்லாரும் அப்படிதான். ஆனதுக்கு ரெடியா ரப்பு சொல்றாரு லைஃப் லாங். அங்க இந்த துனியாக்கு நீங்க வந்தீங்கன்னா நீங்க விரும்பினதை நான் தரமாட்டேன்றான். நான் சொல்றதை செய்யணும் பண்றான். நீங்க விரும்பினது இங்க இல்ல. ஜன்னாக்கெல்லாம் வரைவிலக்கணம் சொல்ற நேரம் நீங்க விரும்பினது அங்க கிடைக்கும். இப்ப உங்களுக்கு குதிக்கணுமா ஆத்துல, அது கிடைக்கும். இப்ப உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணுமா மால்ல, உங்களுக்கு போலாம் மாலுக்கு. அங்க எல்லாம் இருக்குது. விவசாயம் செய்யணுமா, அது எவ்ரி ஆப்ஷன். இது எல்லாத்தையும் கிளீனா சொல்ல போனா அங்க போய் வாழ்ந்தாதான் தெரியும். துனியாவுக்கு வர முன்னாடி துனியாவை சொன்னா புரியுமா? கொஞ்சமா சொல்லி வச்சுக்கிறான். லைஃப்ல அபதன் ஹாலிதீன ஃபீஹா அபதா, எல்லாமே என்றென்றும் அங்க நிக்க. எல்லாத்துக்கும் மேலாக ரப்பு உங்க பக்கத்துல நிப்பான். அந்த சராசரத்துக்கு சொந்தக்காரன் உங்க பக்கத்துல நிப்பான். இதுல கதவு கிட்ட போய் கதவு ஓபன் பண்ண சொல்றதுக்கு ஜஸ்ட் நாங்க வீட்டுல இருந்தா எல்லாம் சரியாகும்டா. அது எனக்கு தெரியாது, it's unfair. அப்படி இல்ல. துனியால ஒரு கதவை, இந்த கதவுக்கு ஒரு வேலை, வீட்டுல போடுற கதவே ஒரு வேலை, வீட்டுல போடுற பெட்டுக்கே ஒரு வேலை. பத்து லட்சத்துக்கு பெட் வாங்கினவர் இருக்கிறார், ஒரு கோடிக்கு பெட் வாங்கினவர் இருக்கிறார். மெட்ரஸ் ஒரு வேலை. ரப்புல் ஆலமீன் சொல்றான், அம் ஹஸிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா. நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா ஜன்னாவுக்கு சும்மா நுழைஞ்சிடலாம்னு? போன போக்கிலேயே பிரசிடென்ட் ஹவுஸுக்கு நான் அப்படியே எல்லாம் இருப்பான், எல்லாம் பாதுகாப்பு இருப்பான். நான் போறேன் ஜனாதிபதி சந்திக்க போறேன், என்ன இதா பேமெண்டா? அங்க போய் புடையில போய் ஆரம் பண்ற மாதிரி புடி அப்பாயின்மெண்ட் எடுத்தியான்னு கேட்பான். கெட் அவுட், வெளியே போ. ஜனாதிபதியை சந்திக்க நீ யார்? யார் மூலமா வந்த? ஜன்னாக்கு ஒரு உடச்சுட்டு ஓடி போறான். அப்படி போ. அம் ஹஸிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா, ஜன்னாக்கு என்ன லேசா போனா அவ்வளவு பாதுகாப்பு நிற்கும். அதுக்கு போற ரூட்டே கஷ்டம். அந்த சிராத்து பாலத்துல கடக்கிற நேரம் கண்ணு முன்னாடி பார்க்க பார்க்க உழுது கீழே நரகத்தில் விழுவார்கள். மின்னல் வேகத்தில் கடந்து போறவர்கள் ஜன்னாவாசிகள். அது எவ்வளவு இங்கே ஒரு கவுளை கட்டி கீழே ஒரு கடங்குல மனுஷனை நடக்க சொன்னா உயிர் போற மாதிரி இருக்கும். அல்லாஹ் ஜன்னாக்கு போற ரூட்டே அப்படி வச்சிருக்கிறான். It's hard. அது அவ்வளவு கஷ்டமான ஒரு பாதை. அம் ஹஸிபுத்தும் அன் ததுகுலுல் ஜன்னா ولما يأتكم مثل الذين خلوا من قبلكم مستهم البأساء والضراء وزلزلوا حتى يقول الرسول والذين آمنوا معه متى نصر الله ألا نصر الله ألا إن نصر الله قريب. அல்லாஹ் கேட்கிறான், ஜன்னாக்கு குவாலிஃபிகேஷன் என்ன?
இப்ப நான் ஒரு கம்பெனி வச்சுக்கிறேன்னு வைங்களேன், குவாலிஃபிகேஷனே கேட்பேன், பயோடேட்டா தாங்க பார்ப்போம். ஆ, you qualified, okay, நீங்க வாங்க, நீங்க குவாலிஃபைட், நீங்க குவாலிஃபைடு இல்ல, ஜன்னாக்கு குவாலிஃபிகேஷன் என்ன? ஆ, நீங்க இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணீங்களா, வெரி குட், எல்எல்பி தாண்டியும் இருக்குது, okay, very good, very good, எல்லாம் ஓகே. நீங்க ஜன்னா கதவு நோ. நீங்க டபுள் பிஹெச்டி போட்டாலும் நோ. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் அதுக்கு எந்த வகையிலையும் உதவாது. ஆனா தேவை, அல்லாஹ் படிக்க சொல்றான், இது துனியா. நான் அதை காட்டினா என்ன வேணுமா? ஜன்னாக்குரிய குவாலிஃபிகேஷன் அல்லாஹ், நான் தொழுவேன், ஓகேயா? நோ. தொழுதாலும் இல்லையா? நோம்பு பிடிச்சையா அல்லாஹ், என்ன நீங்க சொல்லுங்க, நோம்பு பிடிச்சாலும் ஜன்னல? நோ. நோம்பு பிடிச்சி தொழுது நரகம் போனவங்க இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மிம்பர்ல ஏறுறா, ஏறுற நேரத்துல முன்னாடி ஒரு ஆள் அவர் எழும்புறாரு. மஸ்ஜித் மதீனால நடக்குது இது, பல நாட்கள் நடந்துச்சு. மிம்பர்ல ஏறின ரசூலுல்லாஹ்வுக்கு அவர் எழும்பினார், ஏலான் பண்ணுவார், என்னஹு ரசூலுல்லாஹ், அவர் ரசூலுல்லாஹ், இஸ்மஊ, எல்லாரும் கேளுங்க, ரசூலுல்லாஹ் பேச போறாரு, அமைதியா கேளுங்க. இது ரசூலுல்லாஹ்வோட பள்ளியில நடந்துச்சு. சொன்னவர் நரகவாசி. சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹ் கண்ணால பார்த்தவர் ஹாத்தமுல் அன்பியா. ரசூலுல்லாஹ் மிதித்த மண் அந்த மதீனாவுல முன்னு சப் முன் சஃப் முன் சஃப்ல உள்ள பெருமதி என்ன? ரசூலுல்லாஹ் பின்னாடி தொழுறதுக்குள்ள பெருமதி என்ன? ரசூலுல்லாஹ்வோட வாய்ஸ் கேக்குது, ரசூலுல்லாஹ்வை தொட்டுறார், ரசூலுல்லாஹ்வோட பேசுறார். அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் ஜன்னாவை ஹராமாக்கிட்டான். அவர் யார்? ரசூலுல்லாஹ்வை நெருக்கமாக நெருங்க நெருங்க பார்த்தார். ரசூலுல்லாஹ் தள்ளினார். அவரிடம் ஒரு சின்ன கல்வில ஒரு பிரச்சனை. என்ன சின்ன பிரச்சனை? அது சின்ன பிரச்சனை பெருசாக்கிட்டு. அதான் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல். உபை இப்னு சலூல் யார்? மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் வர முன்னாடி கொஞ்சம் அவுஸ் கஸ்ரஜ் பேச்சுவார்த்தையில எங்க ஊர் தலைவர் இவர்தான் பேச்சு வச்சிருந்தாங்க. இந்த இடத்துல ஷாது பின், அதாவது ஷாது பின் உபாதா, ஷாது பின் முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இவங்க ரெண்டு பேரும் தான் அவுஸ்ல தலைவர், இவர் ஹஸ்ரஜ் தலைவர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா மதீனால இது பண்ணலாம். இவரை வச்சிருக்கிற டைமை பார்த்து ரசூலுல்லாஹ் வர்றாங்க. அடடா, நான் தலைவனா ஒரு கட்டத்துல பார்த்து வந்துட்டாரு இந்த மனுஷன். சரி வந்துட்டாரா? வந்தவரோட நெருங்கி நிக்கிற இவருக்கு புறவாவது ரசூலுல்லாஹ் பார்த்த அபூபக்கர் உமர், இங்கால அபூபக்கர் இங்கால, இவங்க ரெண்டு பேருமே இவர் எழும்பி சொல்லி பார்க்கிறது, நின்று பார்க்கிறது, முன்னாடி நின்று பார்க்கிறது. ஏழாத மட்டத்துல ரசூலுல்லாஹ்வை கொலை செய்ய பார்த்தார். உங்களுக்கு தெரியும், ரசூலுல்லாஹ் மனைவிக்கு என்னுடைய தாய்க்கு பாட்டு மோசமா ஒரு மாத காலம் ரசூலுல்லாஹ் கல்வியில் சுமந்து வேதனைப்படுகிற அளவு பத்தினி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பத்த விட்டார் அவதூறு. இவர் இவன் தான் இவன் தான் சொன்னா ரசூலுல்லாஹ் பேசுற. சூரா முனாஃபிக் எடுத்து பாருங்க, வந்து சொல்றாங்க, அவங்க வந்து சொல்லுவாங்களா, நீங்க ரசூலுல்லாஹ் என்று நாங்க சாட்சி சொல்றோம். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்க்கு தெரியும் இன்னஹு ரசூலுல்லாஹ். இப்ப முனாஃபிக்கள் போய் சொல்றாங்க. அல்லாஹ் என்ன சொல்றான்? ரசூலுல்லாஹ் முன்னாடி நீங்க ரசூலுல்லாஹ்னு சாட்சி சொல்லுவாங்களா? ஆனா அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுக்கு தெரியும், அல்லாஹ் சாட்சி சொல்றான் அவர் ரசூல் என்று, நீங்க ரசூலுல்லாஹ் முன்னாடி போய் சொல்றீங்க. இப்படி ஒரு கூட்டம் தொழுது நோன்பு பிடிச்சிருப்பாங்க. அப்ப எப்படி ஜன்னாக்கு குவாலிஃபைட் ஆகலாம்? தொழுது நோன்பு பிடிச்சு மட்டும் இல்ல, தொழுது நோன்பு பிடிச்சது உண்மை என்று இருந்தால் அல்லாஹ் சொல்றான், மஸ்துமுல் பஸா வத்தர்ரா வஸுல்சிலு, ஆட்டுவிக்கப்படுவார்கள், கடும் நோய்வாய்ப்படுவார்கள். அப்பவெல்லாம் அல்லாஹ் இருப்பார். அவங்க கண்ணு முன்னாடி பறி போகும், நடக்க இயலாம தூக்கிட்டு வந்து பத்து வருஷமா துடிச்சிட்டு படுக்கையில நிக்கிற நேரம் ரப்பை மறக்க மாட்டார். என் ரப் எனக்கு இது என்று அவர் கேட்க மாட்டார். ரப்பே எனக்கா இது என்று கேட்க மாட்டார். என் ரப்பே நீ அத்தனை அறிந்தவன், நீ சரியாகத்தான் செய்தாய் என்று சொல்லுவார். அவருடைய பிள்ளை பறிப்போயிருக்கும், அவர் கண்ணு முன்னாடி ஆக்சிடென்ட் ஆகி துடிக்க துடிக்க ரத்த வெள்ளத்திலே குழந்தை மௌத்தாயிருக்கும். ஜனாசாவை தூக்கினவர் ரப்பே என்று அழுவார். என் ரப்பே நீ செய்தது சரிதான் என்று சொல்லுவார். அல்லாஹ்வுடைய தூதர் இப்ராஹிம் என்ற தன்னுடைய கடைசி புள்ள, மாரியத்துல் கிப்தியா கிடைச்ச லாஸ்ட் புள்ள பேரை வைக்கிற நேரமே இப்ராஹிம் நபி மாதிரி வரணும். ரொம்ப கல்புல பிரியமான தன்னுடைய நபி, தன்னுடைய வாப்பா இப்ராஹிம் நபி பேரை வைக்கிறார். புள்ளவுடைய அந்த ஹதீஸை கொஞ்சம் புரட்டி பாருங்க. ஒன்றரை வருஷம் பதினெட்டு மாசம் மூச்சு இறக்குது. மூத்துக்கு முன்னாடி அந்த ஹதீஸை புரட்டி பாருங்க. மூச்செடுக்க துடிக்குது, தடமாறுது. பெருமான கையில குழந்தை கொண்டு வந்து வைக்கப்படுற நேரம் கண்ணுல இருந்து அப்படி கண்ணீர் வடியுது. சஹாபாக்கள் ஆச்சரியமா பார்த்தாங்க, யார் ரசூலுல்லாஹ்? ரசூலுல்லாஹ் அழுகிறது அவங்க துனியா விஷயத்துல. ஆகிரா தக்பீரை கட்டினா வயிறுல முட்டை போடுற மாதிரி பானையில சாரி பானையில முட்டை போடுறேன்னுவாங்க சஹாபாக்கள். அப்படின்னா கொதிக்க வச்சுட்டோம்னா பானையில முட்டை போடுற மாதிரி டப் டப்புன்னு சத்தம் கேட்கும். வயிற்றால சத்தம் கேட்கிற ரசூலுல்லாஹ் கொஞ்ச நேரம் தொழுதுட்டு நிற்பாங்க. அங்கால யாராவது கடந்து போனா தேம்பி தேம்பி அழுவாங்க. ஆயிஷா நாய் சொல்றாங்க, துனியாட விஷயத்துல ரசூலுல்லாஹ் அழுததே இல்லை, அழ கண்டதும் இல்லை. துனியா அவங்களுக்கு எந்த வகையிலும் அழுக வராது. அதனால ஒரு ஜனாசால யாராவது அழுதா யாரும் போய் கேட்க மாட்டாங்க, அலாட்டி கேட்பாங்க. புள்ளோட ஜனாசால கல்லு துண்டு மாதிரி நிக்கிறான் இந்த மனுஷன், இவன் கொலை செஞ்சவனுக்கு தெரியாது அப்படின்னு நினைப்பாங்க. ஏனென்றால் பெருமானோட கண்ணிலேருந்து ஒரு டொட் கண்ணீர் வடியுது. சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், என்ன இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொன்ன ஒருவர், அவங்க ரசூலோட ஈமான் அப்படி, யா ரசூலல்லாஹ் நீங்க நீங்க அவனு கேட்கிறாங்க, அதாவது கண்டில்லையே. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இரஹம் இரஹம், இரக்கம் காட்டினா இரக்கம் கிடைக்கும்ட்டாங்க ரசூலுல்லாஹ். இரக்கம் என்றாங்க. அந்த இப்ராஹிம் என்ற ஒன்றரை வயசு புள்ள மதீனால, இப்ப ரசூலுல்லாஹ்க்கு வயசும் கூட லாஸ்ட கிடைச்ச புள்ள, அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் கையில நிக்கிற மூச்சு திணறுது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புள்ள, சஹாபாக்கள் அழுகக்கூடிய புள்ள, திடீரென்று வானம் இருட்டாச்சு. எல்லாரும் சொன்னாங்க, அல் வானமே துக்க மனுஷன் நிக்குது, வானம் இருட்டாயிட்டு ரசூலோட பிள்ளை எவ்வளவு வேதனையில கண்ணால கண்ணீர் ஒரு டொட்டு அடிஞ்சு புள்ளி அரவணைச்சு புள்ள மௌத்தாகுது, மூச்சு திணறுது, துடிக்குது, புள்ள மௌத்தாகுது. ரசூலா சொன்னாங்க, இல்ல என் மகன் மௌத்துக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லைன்னாங்க. இது சூரிய கிரகணம். சுபஹானல்லாஹ், கொஞ்சம் கூட கவலை நேரம் கூட வரக்கூடாதுன்னா. நான் எது சொல்ல வரேன் தெரியுமா? சொந்த புள்ளியை துடிக்க துடிக்க அல்லாஹ் எடுக்கிறது ரசூலுல்லாஹோட அல்லாஹ் கோவம்னு நினைக்கிறீங்களா? ஆமன்து பில்லா, குல் ஆமன்து பில்லா சும்மஸ்தகிம். ஆமன்து பில்லா சொல்லுங்க, உறுதியா நில்லுங்க. சஹாபாக்கள் தப்பு பண்ணல. முஹாஜிர்கள் பதிமூணு வருஷம், பதிமூணு வருஷம்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரசூலுல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கு பிறகு எல்லாத்தையும் பறி கொடுக்கிறார். எல்லாம் மானம், மரியாதை, கௌரவம், அந்தஸ்து எல்லாம் போகும். எல்லாம் போற நேரம் சகோதரர்களே, பதிமூணு வருஷம்னா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் நாட்கள். எனக்கு உங்களுக்கு சுமார் ஒரு இருபது இருபத்தஞ்சாயிரம் நாட்கள் தரப்பட்டிருக்கு நம்புறேன். சாதாரண ஒரு இருபதாயிரம் நாட்கள். பத்து வருஷம்னா ஒரு மூவாயிரத்தி அஞ்சூறு நாள், மூவாயிரத்தி அறுநூறு நாள். அன்னளவு ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்து ஒரு இருபது வருஷம். ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே அறுபது வருஷம், ஒரு இருபதாயிரம் நாள். இப்ப எத்தனை நாள் பெய்த்துட்டோ தெரியாது. இன்றைக்கு ஒரு நாள் போனா அழி அழிக்க வேண்டியது. பர்ஸ்ல ஆயிரம் ரூபாய் போச்சுன்னா ரெண்டாயிரம் ரூபாய் வரும். இந்த நாள் அழிஞ்சிச்சுன்னா திரும்ப நாள் வராது, முடிச்சு. துனியால நாலாயிரம் நாள் தரப்பட்டு மூவாயிரத்தி ஒன்பது நாள் போச்சுன்னா நூறு நாள் பேலன்ஸ். இத மாதிரி நாட்கள் என்பது அழிஞ்சிட்டு போயிடும்.